Disclaimer. This video is made for entertainment purpose only, it doesn't mean to hurt anyone, and don't take it seriously.
தாயென ஒரு செய்தி நீ நாளும் காத்து நின்றாய். உள்ளினை உயிர் பிரிந்திட இனி என்னவாகிக் கொள்வேன்.
வணக்கம் மக்களே, அன்பை உருத்தாக்கி பண்புடன் பயணிக்கும் அனைத்து இனிய உறவுகளுக்கும் அன்பான வணக்கம். நினைவுகள் பல கோடி, நிரந்தரம் ஒரு நொடி. நம்மளுடைய வாழ்க்கை என்றுமே நிரந்தரம் ஒரு நொடி தான். அந்த ஒரு நொடியில நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசை மாறினாலும், எந்த கோணத்தில் திசை மாறினாலும் எதிர்கொண்டு தன்னம்பிக்கையுடன் வாழ்வதே உண்மையான வாழ்க்கை. நம்மளுடைய தன்னம்பிக்கை நம்மளை வாழ வைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில ஒவ்வொருத்தரும் தன்னுடைய பயணத்தை தொடங்குங்க, வெற்றிகள் நிச்சயம். நம்மளுடைய வாழ்வுல நிறைய சோதனைகளை கடந்து தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்படிதான் ஒரு சோதனை கடந்து இறந்த ஒரு பெண்மணியோட சோல் பாக்ஸ் இன்டர்வியூ தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். நீங்க ஏன் சப்ஸ்கிரைபரோட சோல் பாக்ஸ் இன்டர்வியூக்கு ஆதரவு தரமாட்டேங்கிறீங்க அப்படின்னு எனக்கு தெரியல. நீங்க ஏன் செலிபிரிட்டிக்கு மட்டும் ஆதரவு தரீங்க? எதனால செலிபிரிட்டி மட்டும் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு எனக்கு தெரியல. நீங்க செலிபிரிட்டி வீடியோஸ் மட்டும்தான் இன்ட்ரெஸ்டா பாக்குறீங்க அப்படிங்கிறது இந்த வியூஸ்லயே தெரியுது. நீங்க விரும்புறது செலிபிரிட்டி வீடியோஸ் இன்டர்வியூ, பட் வந்து நீங்க கேட்கறது சப்ஸ்கிரைபர் வீடியோஸ். நீங்க விரும்புறது ஒன்று, கேட்கறது ஒன்று. இதுல எதை கொடுத்தா எனக்கு பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிச்சயம் வந்து நீங்க விரும்புறதை கொடுத்தா மட்டும்தான் சேனலுக்காகட்டும் எனக்காகட்டும் ஒரு பெனிஃபிட். இந்த ஒரு வீடியோ சப்ஸ்கிரைபர் வீடியோ தான். இதுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி இதுக்கு நீங்கள் வியூஸ் நிறையா கொடுத்தா கண்டிப்பாக நான் வந்து தொடர்ச்சியாக கொடுப்பேன் அப்படிங்கிறத தெளிவாக நான் சொல்லிக்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஸ்கிரைபரோட soul box interview Kanimozhi Narayanan. இந்த கனிமொழி அவர்கள் வந்து தன்னுடைய இருபத்தொம்போது வயதில் இரண்டு குழந்தைகளை விட்டுட்டு இறந்திருக்காங்க. இரண்டு குழந்தைகளை விட்டுட்டு அவங்க வந்து சூசைட் பண்ணி இறந்துட்டாங்க. அவங்களோட இறப்புக்கு பின் நிறைய அமானுஷ்யங்கள் அவங்க வீட்டில் நடக்குது. அவங்களோட இறப்புக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க மாமியார் வந்து திட்டிட்டாங்க அப்படிங்கிறதுனால அவங்க வந்து தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. அவங்க மாமியாரும் வந்து தப்பான ஒரு விஷயத்துக்காக திட்டல, இவங்க வந்து சொல்லாம வீட்டை விட்டு வெளியில போயிருக்காங்க. அதாவது தன்னுடைய ஃப்ரெண்டு கூப்பிட்டா நம்ம மாமியார்ட்ட சொன்னா திட்டுவாங்க, போன மாமியார் வந்து கோயிலுக்கு போயிருக்காங்க, வரதுக்குள்ள நம்ம வீட்டுக்கு வந்துடலாம், நம்ம ஃப்ரெண்டுக்கிட்ட நாலு வார்த்தை மட்டும் பேசிட்டு வந்துடலாம், நம்ம ஃப்ரெண்டை பார்த்துட்டு வந்துடலாம் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தில் போயிருக்காங்க. அவங்க ஃப்ரெண்டையும் அவங்க சும்மா பார்க்க போகல. அவங்க ஃப்ரெண்டுக்கு உடல்நல குறைவால் அவங்க இருந்ததுனால ரெண்டு தெருவு தள்ளி தான் அவங்க ஃப்ரெண்டோட வீடு. நம்ம மாமியார் வர்றதுக்குள்ளே போயிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு போயிருக்காங்க. பட் அவங்களால வர முடியல. அவங்க மாமியார் வந்ததுக்கப்புறம் கேட்டிருக்காங்க, ஏன் என்கிட்ட சொல்லிட்டு போகல, வீட்டில் வந்து நான் காத்துட்டு இருக்கேன் வெளியில், நீ சொல்லிட்டு போயிருந்தா நான் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி நான் கோயிலில் என்ன கொஞ்ச நேரம் இருந்துட்டு வந்திருப்பேனே அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இரண்டு பேருக்கும் வாக்குவாதம் முத்தி, இரண்டு பேருக்கும் சண்டை பெருசாகி, மன வருத்தம் பெருசாகி, வார்த்தைகள் தடித்து இப்படி ஒரு தவறான முடிவு எடுத்துட்டாங்க. ஆனால் அந்த மாமியார் பல நாட்கள் அவங்கள நல்லா தான் வச்சிருந்திருக்காங்க, நல்ல மகளாக பார்த்துருக்காங்க, தன் மகளை கண்டிப்பது போல தான் கண்டிச்சிருக்காங்க. பிரச்சனைகள் பெருசாயிருச்சு. நம்ம வாழ்க்கையில சில விஷயங்களை நம்ம புரிஞ்சுக்காம முடிவெடுக்கிறது தான் நம்மளுடைய வாழ்க்கையின் பிரச்சனைக்கான காரணம்.
இப்போ மாமியார் என்னதான் தாயா இருந்தாலும் மாமியாரை மாமியாராக தான் பார்க்க முடியும், நாத்தனாரை நாத்தனாராக தான் பார்க்க முடியும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை எல்லாருக்கும் இருந்துகிட்டே தான் இருக்குது. அதை மாற்ற முடியாத ஒரு சூழ்நிலையில தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். பட் வந்து எந்த தாயாகட்டும், எந்த நாத்தனாராகட்டும், எந்த ஒரு விஷயமாகட்டும், தன்னுடைய பையன் வாழணும், தன்னுடைய மருமகள் வாழணும், அவங்க நல்லா வாழ்ந்தால் மட்டும்தான் அவங்களுக்கு பெருமை அப்படிங்கிறது அவங்க மனசில் கண்டிப்பாக இருக்கும். அவங்க அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு தன் மருமகள் இல்லாமல் தன் மகன் கஷ்டப்பட்டு அவங்களுக்கு தான் கஷ்டம், அவங்க தான் அந்த கஷ்டத்தை சுமக்கணும் அப்படிங்கிறதும் அவங்களுக்கு தெரியும். பட் மனது ஒத்து போகாத காரணத்தினால தான் நம்ம வாழ்க்கையில் பல பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்கோம். எந்த ஒரு சூழ்நிலையிலும் நம்ம ஒவ்வொருத்தரும் சொல்லக்கூடிய கருத்து அவங்கவுங்க கருத்து அவங்கவுங்களுக்கு நியாயம்தான். பட் வந்து மனதளவில் நம்ம பக்குவப்படாமல் நம்ம பேசிக்கிற வார்த்தை, கோபத்தில் வர வார்த்தை சில நேரங்களில் விளைவை ஏற்படுத்திடும். அப்படிதான் இவங்களுக்கு விளைவை ஏற்படுத்தியிருக்கு ஏற்படுத்தியிருக்கு. அந்த விளைவுனால இப்படி ஒரு விஷயம் நடந்துருச்சு. வாங்க அந்த கனிமொழி நாராயணன் அவங்ககிட்ட போய் பேசுவோம். அவங்களோட முடிவு தவறான முடிவு அப்படிங்கிறத விட அவங்க உக்கிரமா ஆக்ரோஷமா இருக்காங்க. தன் மாமியாரை பழி வாங்குவேன்னு சொல்லிட்டு அந்த ஆத்மா தினமும் அந்த வீட்டில் அமானுஷ்யம் நிகழ்த்துவதா அவங்க சொல்றாங்க. இந்த அமானுஷ்யத்துல இருந்து எங்களை மீட்டு கொடுங்க அப்படின்னு அவங்க கேட்டிருக்காங்க. அந்த அமானுஷ்யத்துல இருந்து அவங்க விலகுவாங்களா அப்படிங்கிறத அந்த ஆக்ரோஷமான ஆத்மா கிட்ட, துர்மரண ஆத்மா கிட்ட நம்ம கேட்க போறோம். துர்மரண ஆத்மா கிட்ட பேசுறது சாதாரண விஷயம் இல்லை, கோவக்கார ஆத்மா கிட்ட பேசுறதும் சாதாரண விஷயம் இல்லை. இந்த ஆத்மா என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நான் சொல்லிக்கிற விஷயம், இது முழுக்க முழுக்க உண்மை, இது நம்பிக்கைக்குரிய விஷயம், அனைவராலும் நம்பப்பட வேண்டும். யார் மனதில் மூட நம்பிக்கை விதைக்கும் எண்ணம் என் துளி கூட கிடையாது. இது மூட நம்பிக்கை விதைக்கும் நிகழ்ச்சி அல்ல, தன்னம்பிக்கை விதைக்கும் நிகழ்ச்சி. இதை நம்பிதான் ஆகணும்னு நான் எந்த இடத்துலையும் கட்டாயப்படுத்தல. வாங்க மக்களை நிகழ்ச்சிக்குள்ள போலாம். Hi Kanimozhi Narayanan. Hi Kanimozhi Narayanan. Kanimozhi Narayanan அவர்களுக்கு வணக்கம். கனிமொழி நாராயணன் அவர்களின் ஆத்மா இங்க பயணிக்குதா? கனிமொழி நாராயணன் அவர்களின் ஆத்மா இங்க பயணிக்குதா? எதற்காக இந்த தவறான முடிவை எடுத்தீங்க? உண்மையிலேயே நடந்தது என்ன? அவங்க சொல்றது உண்மையா? நடந்தது என்ன கனிமொழி? கனிமொழி நடந்தது என்ன? நீங்க தான் உங்க வீட்டுல அமானுஷ்யங்கள் நிகழ்த்துறீங்களா கனிமொழி? நீங்க தான் உங்க வீட்டுல அமானுஷ்யங்களை நிகழ்த்திக்கிட்டு அவங்கள பயமுறுத்திட்டு இருக்கீங்களா? கனிமொழி, அமானுஷ்யங்களை நிகழ்த்துவது நீங்களா? உங்கள் இல்லத்தில் நடக்கும் அமானுஷ்யங்களுக்கு காரணம் நீங்களா?
நீங்கள் உங்கள் மாமியாரை பழி வாங்கணும்னு நினைக்கிறது உண்மையான விஷயமா? நீங்க பழி வாங்க நினைக்கிறது உண்மையா? உண்மையாலுமே நீங்க பழி வாங்குறதுக்காக காத்துட்டு இருக்கீங்களா? நீங்க பேசுங்க கனிமொழி. உண்மையிலேயே உங்க மாமியாரின் ஆத்மாவை பழி வாங்கும் எண்ணம் உங்களுக்கு இருக்கிறதா Kanimozhi? Please tell me Kanimozhi, உங்களுக்கு அந்த எண்ணம் இருக்கிறதா? உங்களுடைய குழந்தைகளுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? நீங்கள் நீங்கள் பெற்றெடுத்த பேணி காட்டுற குழந்தைகளுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? நீங்க பெற்றெடுத்து பேணி காற்று வளர்த்த குழந்தைகளுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? உங்கள் கணவரின் இரண்டாவது திருமணத்தை நீங்கள் தடுப்பதாக அவங்க குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. நீங்க ஏன் தடுக்கணும்? உண்மையில் நீங்க தான் தடுக்கிறீங்களா அந்த திருமணத்தை? உண்மையிலேயே அந்த திருமணத்தை தடுக்கும் எண்ணம் உங்களுக்கு இருக்கிறதா? அந்த திருமணம் நடக்கக்கூடாதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா? கனிமொழி நாராயணன் திருமணத்தை தடுத்து நிற்பது உங்கள் நோக்கமா? தடுத்து நிறுத்துவது உங்கள் நோக்கமா? அவர் திருமணத்தை தடுத்து நிற்பதிலும் உங்கள் மாமியாரை பழிவாங்குவதிலும் உங்களுக்கு என்ன அவ்வளோ ஒரு ஆக்ரோஷம்? எதற்காக இப்படி ஒரு முடிவை எடுத்தீங்க? இதனால பாதிக்கப்பட போறது உங்க குழந்தைகள் இல்லையா? உங் நீங்க தான் நீங்க தான் பொறுப்பு இல்லாம உங்க குழந்தைகளை விட்டுட்டு இறந்துட்டீங்க. உங்க குழந்தைகளை கவனிச்சுக்க வேண்டிய நீங்க பொறுப்பை இழந்து அந்த குழந்தையை கவனிக்காம கைவிட்டுட்டீங்க. பட் வந்து அவங்க பார்த்துக்கணும்ல, அந்த குழந்தைக்கு இப்போ அவங்க தானே இருக்காங்க. அந்த குழந்தையை அந்த குழந்தைகள் எதிர்காலம் நல்லா இருக்கணும்னா நிச்சயம் வந்து உங்க மாமியாரும் கணவரும் நல்லா இருக்கணும் இல்ல? அவங்க பெருசாகி அவங்க வந்து அவர் திருமணத்தை தடுத்து நிற்பதிலும் உங்கள் மாமியாரை பழி வாங்குவதிலும் உங்களுக்கு என்ன அவ்வளோ ஒரு ஆக்ரோஷம்? எதற்காக இப்படி ஒரு முடிவை எடுத்தீங்க? இதனால பாதிக்கப்பட போறது உங்க குழந்தைகள் இல்லையா? உங் நீங்க தான் நீங்க தான் பொறுப்பு இல்லாம உங்க குழந்தைகளை விட்டுட்டு இறந்துட்டீங்க. உங்க குழந்தைகளை கவனிச்சுக்க வேண்டிய நீங்க பொறுப்பை இழந்து அந்த குழந்தையை கவனிக்காம கைவிட்டுட்டீங்க. பட் வந்து அவங்க பார்த்துக்கணும்ல, அந்த குழந்தைக்கு இப்போ அவங்க தானே இருக்காங்க. அந்த குழந்தையை அந்த குழந்தைகள் எதிர்காலம் நல்லா இருக்கணும்னா நிச்சயம் வந்து உங்க மாமியாரும் கணவரும் நல்லா இருக்கணும் இல்ல? அவங்க பெருசாகி அவங்க வந்து அவர் திருமணத்தை தடுத்து நிற்பதிலும் உங்கள் மாமியாரை பழி வாங்குவதிலும் உங்களுக்கு என்ன அவ்வளோ ஒரு ஆக்ரோஷம்? எதற்காக இப்படி ஒரு முடிவை எடுத்தீங்க? இதனால பாதிக்கப்பட போறது உங்க குழந்தைகள் இல்லையா? உங் நீங்க தான் நீங்க தான் பொறுப்பு இல்லாம உங்க குழந்தைகளை விட்டுட்டு இறந்துட்டீங்க. உங்க குழந்தைகளை கவனிச்சுக்க வேண்டிய நீங்க பொறுப்பை இழந்து அந்த குழந்தையை கவனிக்காம கைவிட்டுட்டீங்க. பட் வந்து அவங்க பார்த்துக்கணும்ல, அந்த குழந்தைக்கு இப்போ அவங்க தானே இருக்காங்க. அந்த குழந்தையை அந்த குழந்தைகள் எதிர்காலம் நல்லா இருக்கணும்னா நிச்சயம் வந்து உங்க மாமியாரும் கணவரும் நல்லா இருக்கணும் இல்ல? அவங்க பெருசாகி அவங்க வந்து ஓகே, நீங்க எதையும் காது கொடுத்து கேட்கறதா இல்லை. பட் நான் கேட்கிற ஒரு விஷயம், உங்க கணவருக்கு இரண்டாவது திருமணம் நடக்கணுமா நடக்கக்கூடாதா? நடந்தால் என்ன பண்ணுவீங்க? உங்க கணவருக்கு இரண்டாவது திருமணம் நடக்கக்கூடாதா? நடந்தால் என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ண காத்துட்டு இருக்கீங்க? எதனால் இரண்டாவது திருமணம் நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன்? சரி, உங்களுடைய குழந்தைகள் நீங்க நினைப்பது ஒரு பக்கம் சரியாக கூட இருக்கலாம். ஏன்னா அந்த குழந்தைகளுக்கு இன்னொரு பெண் வந்தால் அந்த குழந்தைகளுக்கு தாயா இருப்பாளா அப்படிங்கிறது கேள்விக்குறி. இந்த குழந்தைகளுடைய நிலைமை மோசமாக இருக்கும் வாய்ப்பு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு நீங்க யோசிக்கிறீங்க. இவ்வளோ அக்கறையா, இவ்வளோ ஒரு பாசமா உங்க குழந்தைகளுக்காக அவருக்கு இரண்டாவது திருமணம் நடக்கக்கூடாதுன்னு நினைச்ச நீங்க, அந்த குழந்தைகளை மீது அக்கறை இருக்கக்கூடிய நீங்க அந்த குழந்தைகளை தவிக்க விட்டது உங்க தவறு தானே. இப்போ நீங்க ஒரு தவறை பண்ணுறீங்க, உங்க கணவர் இன்னொரு தவறை பண்ணினால் நிச்சயம் அந்த குழந்தையோட நிலைமை என்ன, அந்த குழந்தைகளோட எதிர்காலம் என்ன அப்படிங்கிறத நீங்க ரெண்டு பேருமே யோசிக்கல, உங்க குடும்பமே யோசிக்கல. இப்ப தவிச்சு நிற்பது அந்த குழந்தைகள் தான். அந்த குழந்தைகளுக்கு நீங்க ரெண்டு பேரும் நீதி சொல்லி ஆகணும். ஃபர்ஸ்ட் நீங்க சொல்லுங்க, அவர்கிட்ட நீதி நாங்க அந்த குழந்தைகள் மேல் அக்கறை இல்லாமல் அந்த குழந்தைகளை நினைத்து பார்க்காமல் தவறான தவறான முடிவெடுத்த நீங்க இப்போ அந்த குழந்தைகளுக்காக பேசுறது வெட்கக்கேடு, மானக்கேடு, அசிங்கம். ஏன்னா நீங்க அந்த நிமிஷம் நினைச்சு பார்க்கல, நம்ம பெற்றெடுத்த இரண்டும் நமக்காக தவிச்சு நிக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை, இவங்களோட எதிர்காலம் என்னமாகும், தாய் தாய் தான், தாய் இல்லைன்னா இவங்க என்ன ஆவாங்க அப்படிங்கிறத நினைச்சு பார்க்காத நீங்க இப்போ அந்த குழந்தைகளை பத்தி பேசுறது மிக மிக தவறான விஷயம். ஏன்னா கஷ்டமோ நஷ்டமோ போட்டியோ போராமையோ போராட்டமோ வலியோ எல்லாம் கடந்த அந்த குழந்தைகளை இனிமேட்டு பார்க்க போறது உங்க கணவர் தான், உங்க மாமியார் தான், உங்க ஃபேமிலி தான், உங்க அம்மா அப்பா தான், உங்க கூட பிறந்தவங்க தான். இவங்க தான் பார்த்தாகணும், நீங்க இல்லை. நீங்க அந்த பொறுப்புல இருந்து தட்டி கழிச்சிட்டீங்க, அந்த பொறுப்புல இருந்து அந்த பொறுப்புல இருந்து விலகிட்டீங்க. நீங்க உண்மையிலேயே ஒரு பாசம், இப்ப இயற்கையா உங்களுக்கு ஒரு விஷயம் நடந்து உண்மையிலேயே பாசமுள்ள தாயை தவிச்சிருந்தீங்கன்னா நிச்சயம் வந்து நாங்களும் கண் கலங்குவோம், எல்லாரும் கண் கலங்குவோம். ஆனா அந்த குழந்தைகளை நினைத்து பார்க்காமல் இருக்கக்கூடிய தாய்மார்களை நிச்சயம் வந்து நிச்சயம் வந்து எந்த குழந்தைகள் மன்னிக்கும், எந்த குழந்தைகள் ஏத்துக்கும் சொல்லுங்க?
தாய் அப்படிங்கிற உன்னதமான விஷயத்தை தட்டி கழிச்ச நீங்க தாய்மை பற்றி இப்போ நீங்க பேசுறதுக்கு உங்களுக்கு உரிமை இருந்தாலும், அந்த குழந்தை உங்களுடைய குழந்தையாக இருந்தாலும், உங்களுடைய ரத்தமாக இருந்தாலும், உரிமைகள் உங்களுக்கு நிறையாவே இருந்தாலும், இப்போ சொல்லக்கூடிய விஷயத்தை நீங்க இழந்துட்டீங்க. அதனால நீங்க அதை பத்தி பேசாதீங்க. அவங்க வாழ்க்கையை அவங்க முடிவு எடுத்துக்கிட்டும், நீங்க விலகி போங்க. எந்த எந்த அமானுஷ்யத்தையும் நிகழ்த்தாமல் யாரையும் பழிவாங்கும் எண்ணம் இல்லாமல் விலகி போ.